மத்தூரில் உள்ள எழுபத்தி இரண்டு வணிக கடைகளுக்கு முறைகேடாக வாடகைக்கு விடப்பட்டதைக் கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூரில் உள்ள எழுபத்தி இரண்டு வணிக கடைகளுக்கு முறையாக ஒப்பந்தப்பள்ளி மேற்கொள்ளாமல் முறைகேடாக வாடகைக்கு விடப்பட்டும் லட்சக்கணக்கில் முன்பணத்தை தனிநபர்கள் சிலர் மட்டும் பெற்றுக்கொண்டு வாடகை பணத்தையும் முழுமையாக அரசுக்கு சேர்த்தாமல் வீணடிப்பதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் கீழ் மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பாமக கட்சியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தின் போது முறையாக ஏலம் விடப்பட்டு வணிக வளாக கடைகளை வாடகைக்கு விட வேண்டுமென கோஷங்கள் எழுப்பினர். மத்தூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் அண்ணாமலை, ஒன்றிய செயலாளர் குமார், சந்திரன், ரங்கசாமி, வன்னியர் சங்க செயலாளர் ராஜா, மாநில நிர்வாக குழு தலைவர் மேகநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் Venkatachalapathi, T V Ganesan, K V Murugan மற்றும் மூர்த்தி, ஆறுமுகம், மணி, குபேந்திரன், கஜேந்திரன், தமிழ்சங்கர், மாயகண்ணன், அருள், கோவிந்தசாமி, வேடியப்பன், சிவா, பாவேந்தன், ராஜா, வடிவேலு, முனியப்பன், கலைவாணி, சாந்தாகவுரன், மோகன், ஓமாதவன், சரவணன், பாஸ்கர் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் ராஜேந்திரன், நடராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் வெங்கடேசன், செல்வகுமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் செங்காகவுண்டர், ஒன்றிய கவுன்சிலர்கள் ராஜசேகரன், வீரமலை ஒன்றிய கவுன்சிலர் தமிழ்ச்சங்கர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அந்த கடையை ஏலம் விடக்கூடாது, ரூல்ஸ் அது. ஒரே நபருக்கு இருபத்தெட்டு கடை ஏலம் விட்டுக்கிறேன்னா நீங்களே பத்திரிக்கைக்காரர் தான் இதை வந்து நீங்கள் தான் வெளிப்படையாக கொண்டு வரணும். ஒரு
போர்டு எடுக்கலாம்.
இதுல இருக்க பின்னாடி
போர்டு எடுத்து போர்டு எடுத்து
சார் உங்க கண்ட்ரோல்ல வந்தா அது பஞ்சாயத்து கண்ட்ரோல்ல வரும் சார்.
இல்ல, பஞ்சாயத்து அவங்க
இல்லை சார், இது பஸ் ஸ்டாண்டு கடைகள்லாம்
இல்ல, அவங்களே வில்லேஜ் பஞ்சாயத்து இல்ல, வில்லேஜ் பஞ்சாயத்து தலைவர் கண்ட்ரோல், தலைவர் கண்ட்ரோல். நாங்க இந்த நிர்வாகம் பண்றது தலைவர் இல்லைன்னா பர்சனல்
சார், ஏலம் விட்டு வருவாயை பெறணும் இல்லை.
அது அது ரெக்கார்டு அவங்க அது
கொடுத்தா கணக்குல ஒரு குறிப்பிட்ட கடை காட்டியிருப்பாங்க. மீதி காட்டாம தனியா விட்டுருப்பாங்க.
ஒரு கடைக்கு ஏலம் விட்டா ரெண்டு நபருக்கு மேல வ- வந்து மனு கொடுக்க இது பண்ணணும், டெபாசிட் கட்டணும்.
இல்ல, அது பஞ்சாயத்துல
சிங்கிள் மே சிங்கிள் மனுவாக இருந்தால் அந்த கடை ஏலம் விடக்கூடாது.
இல்ல, அவங்க ரெண்டு பேர் ஏலம் காட்ட மாதிரி ஆயிரம் ஆயிரம் பணம் கட்டிட்டு, ஒருத்தர் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு கட்டிட்டு ஏலம் விடுற மாதிரி பிடிச்சிருந்தாங்க.
ரங்கசாமி, ரங்கசாமி.
பஞ்சாயத்துல போனா.
ஓகே.